ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் பருவம் கல்வி உரிமைகள் என்ற பாடப்பகுதி. மாணவர்களே, இந்த பாடப்பகுதியில் கல்வி உரிமைகள் பற்றி அறிந்து கொள்வோம். முதலில் அறிமுகம். மக்களுக்கும் தேசத்திற்கும் கல்வி மிகவும் முக்கியமானது. குழந்தையின் வளர்ச்சிக்கான முதல் படி கல்வியாகும். கல்வி ஒருவரின் அறிவு, திறன்கள், மதிப்புகள் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. இது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் உதவுகிறது. கல்வியின் முக்கியத்துவம். கல்வி என்பது ஒருவர் பெற்ற எழுத்தறிவை மட்டும் குறிப்பதன்று. இது எழுத்தறிவை விட மேம்பட்டதாகும். கல்வியின் மூலம் காரணத்தை ஆய்ந்து அறிதல், வாழ்வியல் திறன்களை வளர்த்தல், எது சரி எது தவறு என்பதனை அறிதல், ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழ்தல். கல்வி என்பது எழுத்தறிவை மட்டும் பெறுவது அல்ல. எழுத்தறிவு பெறுவது மட்டுமே கல்வியின் நோக்கமும் அல்ல. உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணர்வதே கல்வியின் உன்னத நோக்கம் என்று நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒருவர் பரந்த மனப்பான்மையை பெற கல்வி உதவுகிறது. இது மூட நம்பிக்கைகளை நீக்குகிறது. சமூகம், சூழ்நிலை மற்றும் அரசியல் பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்க கல்வி உதவுகிறது. இது ஞானத்தை வளர்க்கிறது. அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே என்று தொடங்கிய தனது சொற்பொழிவால் சுவாமி விவேகானந்தர் பரவலாக அனைவராலும் அறியப்படுகின்றார். கல்வி என்பது மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையின் வெளிப்பாடு என்று சுவாமி விவேகானந்தர் குறிப்பிட்டுள்ளார். குருகுலம் என்பது பண்டைய இந்தியாவில் பின்பற்றி கொண்டிருந்த கல்வி முறையாகும். குரு ஆசிரியர் மற்றும் சிஷ்யா மாணவர் ஆசிரமத்தில் வசித்து வந்தனர். கல்வி உரிமைகள். ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெறுவதற்கான உரிமை உண்டு. இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்வதற்கு கல்வி உரிமை சட்டம் R T E, right to education, உள்ளூர் அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் வெவ்வேறு பொறுப்புகளை அளித்துள்ளது.
ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படும் இலவச மற்றும் கட்டாய கல்வியின் முக்கியத்துவத்தை கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது விவரிக்கிறது. கல்வி அனைவருக்கும் பாகுபாடின்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். கல்வி தேவை அடிப்படையிலானதாக இருக்க வேண்டும். இது குழந்தையின் ஆளுமையை வடிவமைக்க வேண்டும். கல்வி முறையின்படி கல்வியானது குழந்தையை மையமாக கொண்டிருக்க வேண்டும். சட்டமன்ற பிரிவு மூன்று பட்டியல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொதுப்பட்டியல் ஆகும். கல்வி பொதுப்பட்டியல் பிரிவின் கீழ் வருகிறது. கல்வி உரிமைச் சட்டத்தின் முக்கிய கூறுகள். தொடக்க கல்வி நிறைவடையும் வரை எந்த மாணவரும் பள்ளியிலிருந்து நிறுத்தப்படுவதில்லை. அனைத்து தனியார் பள்ளிகளிலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. கல்வியின் தரத்தில் முன்னேற்றம். ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்கும் பள்ளி உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும். மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் நிதி பகிரப்படும். தேசிய கல்விக் கொள்கை. இந்திய மக்களிடையே கல்வியை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை வடிவமைத்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கை தொடக்க கல்வி முதல் கல்லூரி வரையிலான அனைத்து கல்வி முறைகளையும் உள்ளடக்கியது. முதல் தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் செயல்படுத்தப்பட்டது. இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் செயல்படுத்தப்பட்டது. குழந்தை தொழிலாளர் முறை நமது நாட்டில் அனுமதிக்கப்படவில்லை. அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய கல்வி கிடைக்க உரிமை உண்டு. கல்வி திட்டங்கள். முன்னாள் தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் கு. காமராசரால் செயல்படுத்தப்பட்ட இலவச மதிய உணவு திட்டம் இன்றியமையாத கல்வி திட்டமாக விளங்குகின்றது. இந்திய கல்வி முறை முக்கியமாக நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை தொடக்க நிலை, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை.
அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ்எஸ்ஏ, கல்வி உரிமைச் சட்டம் ஆர்டிஇ போன்றவற்றால் கல்வியில் வியத்தகு முன்னேற்றம் அடைந்துள்ளது. அனைவருக்கும் கல்வி இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம் தொடக்கப் பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல், பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல், கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல். அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை கல்வித் திட்டம் மற்றும் ஆசிரியர் கல்வி ஆகிய முந்தைய மூன்று திட்டங்களை இணைத்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித் திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அனைவருக்கும் இடைநிலை கல்வித் திட்டம் ஆர்எம்எஸ்ஏ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம் குறைந்தபட்ச கல்வியின் அளவை பத்தாம் வகுப்புக்கு உயர்த்துதல். பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்திய அரசு மழலையர் கல்வி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளிக் கல்வியை இணைத்து ஒரே திட்டமாக வழங்க விரும்பியது. இந்த திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் குறிக்கோள்கள்: தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல், கல்வி உரிமைச் சட்டத்தை செயல்படுத்த அனைத்து மாநில அரசுகளையும் ஆதரித்தல், பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல், மின்னணு கல்வியில் கவனம் செலுத்துதல். கடந்த இருபது ஆண்டுகளில் இந்தியாவில் உள்ள பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. பெருந்தலைவர் கு. காமராசர் கல்விக்கு ஆற்றிய தொண்டினை போற்றும் வகையில் அவரின் பிறந்த நாள் ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. மாணவர்களே, இந்த பாடப்பகுதியில் நாம் பார்த்தவற்றை மீண்டும் மீள்பார்வை என்ற இந்த பகுதியில் பார்க்கலாம். ஒவ்வொரு தனி நபருக்கும் கல்வி மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெற உரிமை உண்டு. கல்வி அனைவருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படும் இலவச மற்றும் கட்டாய கல்வியின் முக்கியத்துவத்தை கல்வி உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது விவரிக்கிறது. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் குறிக்கோள் தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல் ஆகும்.